அங்கே தான் கோவை மாவட்டத்தில் தான் கழிஞ்சுது. மகர ராசி உத்திராட நட்சத்திரம் 10 17 3 20 21 25 5 30 31 3 1 4 4 வந்து ராகு. சுமதி ஆனந்த் கும்பிட வேண்டிய தெய்வம் வந்து துர்க்கை. செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை ஓடி வந்துருங்க கும்பிடறதுக்கு. எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க, துர்கா அஷ்டகம் சொல்லுங்க. சொல்ல நேரம் இல்லாட்டாலும் போட்டுனாலும் கேளுங்க. சமையல் செய்யும்போது, வீட்டு வேலைகள் செய்யும்போது துர்காஷ்டகத்தை போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்த. ஓ, ராஜபாளையம். அப்போ நீங்கள் ராஜாக்களா ரேவதி? ராஜபாளையத்தில் ராஜாக்கள் தான் ரொம்ப உண்டு. கடை போட்டு இருக்கேனா? ஓ சரி சரி. என்ன கடைம்மா சகாப்தம்? என்ன கடை போட்டிருக்கீங்க? மனம் தெளிவாக முகம் மங்களகரமாக இருக்க நீங்கள் வந்து அம்மன் கோயிலுக்கு போங்க. அருகில் அம்மன் கோயில் இருக்கான்னு பார்த்து அவன் முகத்தையே பார்த்து கும்பிடுங்க. தாயே அவட்ட கையேந்துங்க. பால் இவ்வளவு பால் முகத்தில் அப்படியே பூசுங்க. தினமும் இவ்வளவு பால் கொஞ்சம் மஞ்சப்பொடி கலந்து முகம் பூரா பூசுங்க. முகம் பளிச்சுன்னு ஆயிரும். தயிர் இவ்வளோ தயிர் இருக்குது பாருங்க, அதை முகத்தில் நல்லா பூசலாம். நான் அப்படியெல்லாம் செய்து தான் முகம் பளிச்சுன்னு இருக்கு. சங்கீதா, தயிர் பாத்திரத்தை தேய்க்கும்போது அந்த தயிரை வலித்து அப்படியே போட்டுருவேன். பால் சிந்திட்டுனா அதை எடுத்து அப்படியே முகத்தில் தேய்ச்சிருவேன். கை முகம் எல்லாத்துலேயும் தேய்ச்சிருவேன். 2001 நாகஜோதி பெண்ணாமா ஆனா? மேரேஜ் நடக்க 9 2 3 2 1 3 5 5 10 13 14 4 1 5. நாகஜோதி செய்ய வேண்டியது பெருமாள் கோயிலுக்கு போகணும். புதனும் சனியும் அப்படியே 5 தடவை பெருமாளை சுற்றணும்.
ஒரு 12 புதன்கிழமை, 12 சனிக்கிழமை. ஏன்னா பெருமாளுக்கு எதுக்கு கருடன் இருக்கார். கருடனையும் நீங்கள் சேர்த்து சுற்றும்போது நாக தோஷங்கள் விலகிரும், கல்யாணம் தேடியே வந்துடும். செய்கிறீங்களா? பெருமாளுக்கு ஒரு முழம் துளசி சாத்துங்க. உங்களுக்கு என்ன காணிக்கை இஷ்டமோ அதை கொடுங்க. முந்திரி பருப்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், வாரம் ஒரு பாக்கெட்டு ஏதோ ஒன்று வாங்கி கொண்டு கொடுக்கலாம். கொடுத்து பெருமாளுடைய அருளை வாங்குங்க. புதனும் சனியும் கண்டிப்பாக போய் சுற்றணும், நல்லா இருப்பீங்க. பேரும் நாகஜோதி. புதுக்கோட்டைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், வந்ததில்லை. திருச்சி சைடு தானே. நல்ல ஒரு புதுக்கோட்டை. வரலாற்றில் அதோடைய பேர் வரும், புதுக்கோட்டை பேர். இந்த நவாபுகளை பற்றி படிக்கும்போது புதுக்கோட்டை வரும். நாகஜோதி, நான் இப்போ சொன்னேன்ல நாகஜோதி, பெருமாளை புதனும் சனியும் 5 தடவை சுற்றணும்னு சொன்னேன்ல, உனக்கு தான் சொன்னேன். நீ செய்ய செய்யவே வந்துடும். புதன்கிழமை 5 முறை பெருமாளை சுற்றணும், பெருமாள் கோயில் போகணும். சனிக்கிழமை 5 பிரகாரம் சுற்றணும். 12 சனிக்கிழமை, 12 புதன்கிழமை.